Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலா சோழனுக்காக இப்படி ஒரு முடிவெடுப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆக்சுவலாக இவ்வளவு சீக்கிரம் நிலா கிட்ட ஒரு இவ்வளோ அழகான ஒரு மாற்றம் வந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறது தான். முக்கியமாக சோழன் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. ஆக்சுவலாக நம்ம நிலா சேரன் கேட்டப்போ, இல்லை நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், எல்லாரும் இந்த வீட்டில் தான் இருக்கணும், ஒரு வேளை எனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் பிரச்சனை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் வேணும்னா இங்கேருந்து போயிடுறேன், அதுக்கு மட்டும்தான் நான் சம்மதம் சொல்லுவேன், மற்றபடி உங்கள் இஷ்டம் அப்படின்னு அந்த பக்கமாக திரும்பி நிற்கிறாங்க. அவங்களுக்கு கோபம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. அண்ணி உங்களுக்கு கோபம் நல்லா தான் இருக்குது, பட் இந்த மாதிரியான கோபம் நல்லா இல்லை அப்படின்னு பல்லவன் கலாய்க்கிறாரு. டேய் என்னடா நான் நிஜமாக தான் கோச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோச்சிக்கிட்டீங்க சரி, நம்ம எல்லாருமா இங்கேருந்து போக முடியாது, இந்த வீடு எப்படா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கார்த்திகாவோட அம்மா அவங்க மாமா எல்லாருமே காத்துட்ருக்காங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்களும் சோழனும் இங்கே இருங்க, நாங்கள் மூணு பேரும் அப்பாவை கூட்டிகிட்டு வேற ஏதாவது ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன ரூம் எடுத்து கூட போய்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே சேரனோட சாப்பாடு, உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பு, பாண்டியன் பாண்டியோட ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுவேனே. ஏன் உங்கள் அப்பா கிட்ட அப்பப்போ வம்பிழுப்பேன்ல, பீடி பிடிக்காதீங்க சரக்கு அடிக்காதீங்கன்னெலாம், அதெல்லாம் கூட எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். எல்லாமும் சேர்ந்து தான் இந்த வீட்டில் என்ன இருக்க வச்சுது. மற்றபடி நான்லாம் இங்கேருந்து போக மாட்டேன், அதே மாதிரி நீங்களும் இங்கேருந்து போகிறதுக்கு விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி இந்த டீலிங் நல்லா தான் இருக்குது அப்படின்னு பல்லவன் சொல்கிறாரு. நீ மட்டும் தான் சொல்கிற, இவங்க யாரும் எதுவுமே சொல்லலை அப்படின்றாங்க. அப்போ சேரன் இருந்துட்டு, இல்லைப்பா நீ சொல்கிறது எல்லாமே சரிதான், நம்ம எல்லாருமே ஒன்றா இருக்கிறது நல்லா தான் இருக்குது, ஆனால் ஊருக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பொறுக்கலப்பா, என்னெல்லாம் பேசியிருக்காங்க பார்த்தல உன்னை, அந்த மாதிரிலாம் அவங்க பேசினாங்கன்னு தெரிஞ்சப்போ என் மனசு எவ்வளோ வலிச்சது தெரியுமா அப்படின்னு, ஐயோ பாசமலரே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே சோழன் திட்டிக்கிட்டு இருக்காரு சேரனை. அப்போது ஏதோ நமக்கு சாதகமாக ஃபர்ஸ்ட் டைம் முடிவெடுத்திருக்காருன்னு நினச்சா இது இங்கேயும் வந்து பாசமலர் கொண்டாட்டம் தானா அப்படின்னு உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காரு. ஏற்கனவே அவ நல்லா கிளறுவா என்ன, இப்போ மு அவ்வளவுதான் முடிஞ்சது, என்னை எப்படி ஓட்ட போறா அப்படின்லாம் உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காரு. என்ன மிஸ்டர் சோழன் நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க, எப்படா அவங்க இங்கேருந்து போவாங்க, நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கலாம்னு தானே நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. சச்சா சோழன்லாம் அப்படி நினைக்கலப்பா, இன்கேஸ் நான் இதை பற்றி கேட்டப்போ வேண்டவே வேண்டான்னு தான் சொன்னான், கண்டிப்பாக நிலா ஒத்துக்க மாட்டாங்கன்னு தான் சொன்னான் அப்படின்றாங்க. அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு என்னை பற்றி, ஆனால் நீங்கள் என்னை புரிஞ்சிக்கவே இல்லைல்லண்ணே, எனக்கு இங்கே இருக்கிறதுக்கான காரணம் என்னவோ அது எல்லாமே இந்த வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் காரணமே கிடையாதா நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அப்படின்னு எனக்கு புரியல, கொஞ்சம் தெளிவாக கேட்குறீங்களா அப்படின்றாங்க நிலா. இல்லை இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு சேரண்ணனோட சாப்பாடு, பாண்டியோட ஃப்ரெண்ட்ஷிப்பு, இதோ பல்லவனோட விளையாட்டுத்தனம், அவங்க கிட்ட பேசுறது, அவங்க கூட பழகுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஏன் என் அப்பா கூட ஏதோ ஒரு ரீசன் சொன்னீங்க, ஆனால் என்னை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லலையே, அப்போது என்னால் நீங்கள் இந்த வீட்டில் இல்லை, எனக்காக இந்த வீட்டில் இல்லை அப்படி தானே, நான் எல்லா விஷயத்துலையுமே உங்கள் மனசில் ஜீரோ அப்படி தானேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடடே சூப்பருங்க, சூப்பராக கண்டுபிடிச்சிட்டீங்க, பரவாயில்லையே, இதையாவது நீங்கள் சொல்லாமே புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் சரியான மக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. சோழன் நான் எதுவும் பேசலைங்க, நீங்கள் எல்லாருமே பேசி ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு வெளியே போய் உட்காந்துக்கிறாங்க.
என்னடா உள்ள என்ன நடக்குது அப்படின்னு நடேசன் கேட்க, தெரியல, அவங்க தங்கச்சிக்கு எல்லாருமா சேர்ந்து அறிவுரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஓ, மூணு பேருக்குமே தங்கச்சி ஆயிட்டாளா அப்படின்றாங்க. தெரியல, அவ நிலா வந்து அவங்க மூணு பேரையுமே அண்ணன் தம்பியாக தான் நினைக்கிறாளாமா அப்படின்ட்டு. அப்போ உன்ன என்ன நினைக்கிறாளாமா அப்படின்னு நடேசன் கேட்குறாரு. அது அவகிட்ட தான் கேட்கணும், என்னதான் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறாளே, நீ வேணா கேட்டு சொல்றியா அப்படின்றாங்க. டேய் போடா, அவன்னா எனக்கே பயம்தான் அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு அவள் பேசினதெல்லாம் சூப்பராக இருந்துச்சுலடா அப்படின்றாரு. உனக்கும் பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு நடேசன் கிட்ட. ஆமாடா, நிலா இந்த வீட்டு பிள்ளையாவே மாறிடுச்சுல அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம நிலா வெளியே வந்து கணச்சி பேசுகிறாங்க. என்னம்மா நாங்கள் உன்னை பற்றியெல்லாம் எதுவும் பேசல, வேற ஏதோ பேசிட்டு இருந்தோன்னு. நீங்கள் என்னை பற்றி பேசுகிறீங்களான்னு நான் கேட்கவே இல்லையே, அப்போது நீங்கள் என்ன என்னை பற்றி தான் பேசிகிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்க்குறீங்களா, என்னை பற்றி ஏதாவது தேவையில்லாமல் பேசுனீங்கன்னா நாலு பேருமா வந்து அடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ வேண்டாம்மா, நான் பார்த்தனே இவங்கெல்லாம் எப்படி அடித்தாங்கன்னு, உனக்கு ஒன்றுன்னா அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஃபன்னாக பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிண்ணே, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். இனி இந்த வீட்டை விட்டு யாராவது போகிறத பற்றி யோசிக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு என்கிட்ட தான் பேசணும், என்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போது எல்லாருமே கொஞ்சம் வருத்தப்படுறாங்க, நிலாவுக்கு திரும்பவும் இந்த மாதிரி ஏதாவது நடந்துருமா, இல்லை நடக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு நிலா கிளம்பும்போது அவங்களோட வண்டி எடுத்துகிட்டு போகலாமான்னு யோசிக்கிறாங்க. லைசன்ஸ் கைக்கு வந்துட்டோம், ம் அதுக்கப்புறமா வேணா நான் எடுத்துகிட்டு போகிறேன், இப்போதைக்கு நான் எடுத்துகிட்டு போனால் அதுவுமே ஒரு பிரச்சனையாக தான் வரும், நான் வேற ஏற்கனவே ரொம்ப நர்வஸாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. நிலா ஏதாவதுன்னா ஃபோன் பண்ணு, பயந்துட்டு அழுதுட்டு வர்றதெல்லாம் வேண்டாம், அதுக்கு மேலே காலில் இருக்கிறத கழட்டி அடிப்பா, என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கவே இருக்குது, போலீஸ்க்கு நான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேனே, அவங்க தான் சொல்லிட்டு போனாங்கல்ல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு போலீஸ்கிட்ட வாங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் கையை வைக்கிறது, அடிக்கிறது, சட்டத்தை கையில் எடுக்கிறதெல்லாம்னு, அதை பண்ணிடலாம் விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிளம்பி போயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமா பேசிக்கிட்டு இருக்கும்போது சோழன் மட்டும் வழியவே பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. உன்னை அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாங்க, மறுபடியும் எப்படிடா உனக்கு சிரிப்பு வருது அப்படின்னு பாண்டி கேட்குறாரு. உடனே பல்லவனும் சிரிக்கிறாரு. சிரிங்கடா சிரிங்க, அவ மனசுல சில மாற்றம் இருக்கு, அது உங்களுக்கு புரியாது, எனக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் எப்படி சொல்ற அப்படின்ட்டு, அண்ணன் தம்பிங்களா தான் பாக்குறா அப்படின்னு அண்ணன் சொன்னப்ப கூட என்ன கணக்குல சேர்த்தல, அதே மாதிரி இந்த வீட்டுல எல்லாருமே ஒரு காரணம் நான் இருக்கிறதுக்குன்னு சொன்னப்ப என்னை மட்டும் ஒதுக்கி விட்டா, அதுவே என்னோட பிளஸ்ன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இதெல்லாம் வழக்கமா நடக்கிறது தானே அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி வேற இப்போ வேற, வேணும்னா பாரேன் அவ டிவோர்ஸே வேணான்னு சொல்லிடுவா அப்படின்னு சோழன் சொல்றாரு. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி பல்லவன் கலாய்க்கிறாரு. சீக்கிரமாவே அதுக்கான எல்லா அறிகுறிகளும் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சோழன். நிலா வந்து சோழன் கிட்ட இப்பெல்லாம் அணுகிறது, அவங்க பேசுற விதமே ரொம்ப நல்லா இருக்கு. சோழனோட ஒய்ஃப்னா அப்படின்னு அத்தனை பேர் முன்னாடி சொல்றா, ஆனா டிவோர்ஸ் மட்டும் வேணும்னு கேட்குறா. இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்குடா, கண்டிப்பா எல்லாருமே சந்தோஷப்படுற மாதிரி ஒரு முடிவை தான் நிலா எடுப்பா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. இப்போ நிலா அங்க போறாங்க. வழக்கம் போல வானதியோட அண்ணன் அந்த தடி பசங்க எல்லாரும் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் நிலா அவங்கள பார்த்துட்டு ஒரு முறை முறைக்கிறாங்க. இவகிட்ட இதுக்கு மேலே நம்ம வம்பிழுக்க வேண்டாம், நம்ம ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும், எங்கே அதாவது என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு இவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர நிலா கிட்ட யாருமே வாலாட்டுறதில்ல. பஸ் வந்ததும் ஏறி கிளம்புறாங்க. போயிட்டு இருக்கும்போது இடையில யாரோ ஒருத்தவங்க தலைக்கு முக்காடு போட்டுக்கிட்டு வண்டியில் ஏறுறாங்க, பஸ்ஸில் ஏறுறாங்க. அவங்க ஏறும்போது கொஞ்சம் வயசானவங்களா தெரியுறாங்கன்னு சொல்லி நிலா உட்காந்துட்டு இருந்த சீட்டை எந்திரிச்சிட்டு ஆண்டி நீங்கள் உட்காருங்க அப்படின்னு உட்கார வைக்கிறாங்க. உட்கார்ந்ததுக்கப்புறம் அவங்க தலையிலேருந்து அந்த புடவையை முக்காடை வந்து எடுத்துடுறாங்க. அது யாருன்னு பார்த்தா ஏற்கனவே அவங்க மீட் பண்ணனவங்க தான். அதாவது பல்லவனோட அம்மா. அவங்க ஜாடையிலே இருக்காங்க. அவங்க தான் அப்படின்னு நிலாவுக்கு கன்ஃபார்மாக தெரியுது. நீங்கள் நார்த் இந்தியனா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு தலையை மட்டும் ஆட்டுறாங்க. உங்கள் பேர் என்ன தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிரிச்சுட்டு அமைதியாகவே இருக்காங்க, பேச மாட்டேங்கிறாங்க. ஏன் ஆண்டி உங்களுக்கு தமிழ் தெரியாதா அப்படின்னு. தெரியும் அப்படின்னு தலையாடுறாங்க. ஏன் நீங்கள் வாய் திறந்து பேச மாட்டீங்களா, தலை மட்டும்தான் ஆட்டுவீங்களா அப்படின்னு. ஏம்மா நீ ஒரு சீட்டு கொடுத்துட்ட அப்படிங்கிறதுக்காக நீ என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்லணுமா, உன் சீட்டை எனக்கு வேண்டாம் அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. அச்சச்சோ ஆண்டி உட்காருங்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை மாதிரியே எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இருந்தாங்க, அதான் அவங்க கிட்ட பேசுகிற மாதிரி விளையாட்டாக பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு. ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கூட ஒன் வேர்டில் தான், எதுவுமே அவங்க பேசலை. இந்த ஏரியாவா நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போவும் அவங்கள பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு தலையை கீழே போட்டுக்கிறாங்களே தவிர எதுக்குமே பதில் சொல்கிறதில்ல. ஒன் வேர்ட் ஆன்சர் இல்லாட்டினா பதிலே இல்லை, அந்த மாதிரி தான். நிலா இறங்குற அதே ஸ்டாப்பிங்கில் தான் இறங்குறாங்க இவங்களுமே. இப்போ ரெண்டு பேரும் இறங்கி ஆப்போசிட் டைரெக்ஷனில் கிளம்புறாங்க. இந்த பக்கம் போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்போவுமே ஒதுங்கி போயிட்டே இருக்காங்க அவங்க. அப்போது இங்கே தான் இறங்குறாங்க, ஏறின இடத்துலேருந்து தான் ஏறி வராங்கல்ல, சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு நிலா வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அங்கே போனால் நிலா என்னாச்சு, ஏன் நேற்று ஆஃபீஸ்க்கு வரலை அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஆஃபீஸ்க்கு வராததுக்கு நிறைய ரீசன் இருக்குது சார் அப்படின்ட்டு. இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மாதிரி தயங்கி நிற்கிற போது பரவாயில்ல நான் சும்மா தான் விளையாட்டுக்கு கேட்டேன் அப்படின்றாரு ராகவ் இருந்துட்டு. நான் கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன் அப்படின்னு. இருந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணணும்ல, என்ன இஷ்யூ அப்படின்னு சொன்னால் நான் என்ன லீவ் கொடுக்க மாட்டேன், பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன், பட் எனக்கு தெரியணும் இல்லை, ப்ளீஸ் இதுக்கு மேலே அதை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் டைமில் என்னை வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்போ நிலா வந்து அவங்க ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க, என்ன சொல்கிறது என்ன ரீசன் சொல்கிறது அப்படின்லாம். அப்போது அவங்க ஃப்ரெண்டு திவ்யா இருந்துட்டு அவர்கிட்ட எப்போவுமே ஹானஸ்ட்டு தான் பேசும், ஹானஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னாலே நம்ம என்ன கேட்டாலும் அவர் பண்ணுவார், மற்றபடி நம்ம பொய் சொல்லியிருக்கோம்னு எப்போவாவது கண்டுபிடிச்சிட்டாருன்னா பெரிய பிரச்சனையாயிடும். ஆக்சுவலாக நேற்று நீங்கள் எதுக்காக லீவு அப்படிங்கிறத உண்மையை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் லைசன்ஸ் எடுக்க போயிருந்தேன் அப்படின்னு. அதுக்காக ஃபுல் டே எல்லாம் ஆகாதுன்னு அவருக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அதனால நீங்கள் உண்மையை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு. ஏன் என்கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்கிறேன், இப்போது ஏற்கனவே லேட்டு, ஒர்க் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறம் பிரேக் டைமில் நிலா வந்து அவர் ராகவை பார்க்கறதுக்காக போகும்போது நானும் உன் கூட வரவா அப்படின்னு கேட்குறாங்க. திவ்யா இருந்துட்டு தாராளமாக வாங்க அப்படின்ட்டு. உங்களுக்குள்ளே ஏதாவது பர்சனலாக பேசுகிறீங்க, நான் எதுக்குன்னு நினச்சேன்னு. அப்போ நீங்கள் கண்டிப்பாக வரணும், ஏன்னா பர்சனலாக எதுவுமே கிடையாது அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் போகும்போது நான் உங்களை கூப்பிடவே இல்லையே அப்படின்னு திவ்யாவை சொல்ல, இல்லை அவங்களுக்கு துணையாக என்னை கூப்பிட்டாங்க அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓ இது வேறையா, சரி ஓகே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நான் வர்றதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு திவ்யா கேட்டாங்க. அதனால அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ராகவ் சொல்லிட்டாரு. சரி ஓகே, எல்லாரும் முன்னாடி கேட்க வேண்டாம்னு நினச்சேன், நேற்று என்ன விஷயம், எதனால் நீங்கள் வரலை அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார் அது வந்து அப்படின்ட்டு, பரவாயில்ல சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பர்சனல்னால் வேண்டாம், பட் என்ன விஷயம்னு சொன்னால் நெக்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு வேளை இதுவாக இருக்கும்னு கெஸ் பண்ணிப்பேன்லன்னு. அந்த மாதிரி அடிக்கடி நடக்கக்கூடிய விஷயமானு தெரியல, நேற்று நான் ஆஃபீஸ் வர்றதுக்கு வந்திருந்தேன் அப்படின்னு. அதாவது பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு காலி பசங்க என்கிட்ட கலாட்டா பண்ணாங்க, தேவையில்லாமல் பேசினாங்க. அஞ்சு ஆம்பளைங்க இருக்கிற வீட்டில் நீ மட்டும் தனியாக இருக்கியே, உன்னை என்னென்னு கூப்பிடுறது அப்படின்னு அசிங்கமாக பேசினாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிருச்சு, அவங்கக்கிட்ட எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியல. வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். என்னோட ரியாக்ஷனை பார்த்து அவங்களே என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டப்போ என்னோட கடைசி கசன் இருக்கான்ல அவன் சொல்லிட்டான் உண்மையை. அதனால எல்லாருமா போயிட்டு அவங்கள அடித்து அது பெரிய கலட்டாயிருச்சு, போலீஸ் கேஸ் அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லாருக்கிட்டேயும் நான் தான் வந்து என்ன நடந்துச்சுன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் தான் அவங்கள போலீஸ்காரங்க விட்டாங்க அப்படின்லாம் டீட்டெயிலாக சொல்கிறாங்க. ஓ இவ்வளோ நடந்துருச்சா அப்படின்னு, நீங்கள் ஏன் அந்த வீட்டில் இருக்கணும், பேசாமல் இந்த பக்கம் எங்கேயாவது வந்து ஸ்டே பண்ணலாம்ல அப்படின்றாங்க. இல்லை எனக்கு அங்கே இருக்க தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் வேணும்னா உங்களுக்கு ஏதாவது தனியாக வீடு எடுத்து கொடுக்கவா ரெண்ட்டுக்கு, நீங்கள் நீங்களும் தோ திவ்யா ரெண்டு பேரும் இருக்கீங்கல்ல, சமைச்சு சாப்பிட்ற மாதிரி ஏதாவது வீடு பார்த்து தரட்டுமா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. உங்களுக்கு எதுக்கு சிரமம், அப்படி ஏதாவது தேவைப்பட்டா என்னோட ரிலேட்டிவ்ஸே வாங்கி தருவாங்க, வீடு தேடி தருவாங்க, அப்படியெல்லாம் எனக்கு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பர்சனலாக பேசணும் அப்படின்னவும் புரியுது அப்படின்ட்டு திவ்யா அங்கேருந்து போயிடுறாங்க. நிஜமாவே நீங்கள் அந்த வீட்டில் ரிலேட்டிவ் அப்படிங்கிற முறையில் தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஏன் அப்படி கேட்குறீங்க? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சும்மா கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சோழன் இருக்கார்ல அவர் உங்ககிட்ட நடந்துக்கிறதே எனக்கு புரியலை, என்ன ரிலேஷன்ஷிப்னே புரியல, ஏதோ நீங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் இல்லை அவர் உங்களை ஒன் சைடாக லவ் பண்ணுறாரு அந்த மாதிரி தோணுச்சு அதான் அப்படின்றாங்க. சேச்சா அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு மறைக்கிறாங்க. நிலாவுக்கு வந்து இந்த விஷயத்த சொல்லிடலாமான்னு தோணுது, அதாவது சோழனுக்கும் எனக்கும் மேரேஜ் ஆயிருச்சு அப்படின்னு. இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நிலா வெளியே போயிடுறாங்க. இப்போது ராகவ் வந்து ஆக்சுவலாக நிலாவோட அப்பாவுக்கு ரொம்ப நெருங்கினவங்க போல இருக்கு. நம்ம மனோகரோட ரிலேட்டிவ்ஸ் யாரோ இங்கே சென்னையில் இருக்காங்க. அவங்க யார் என்ன அப்படிங்கிறது அவங்க வீட்டுக்கு ஏற்கனவே நிலா போயிருக்கிறதுனால அவங்களோட பையன்தான் ராகவ் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்காம இந்த ஆஃபீஸில் வேற ஒருத்தர் ஜாயின் வேற ஒருத்தர் தான் இருந்தார் நிலாவை இன்டர்வியூ பண்ணப்போ. இப்போது ராகவ் தான் மெயினாக இருக்கார். இது எல்லாத்தையும் நிலா கால்குலேட் பண்ணியிருந்தாலே உண்மையை கண்டுபிடிச்சிருந்திருக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு டவுட் வந்திருக்கும். இது எதையுமே நிலா வந்து யோசிக்கிறதே இல்லை. ஆக்சுவலாக மனோகரோட இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் நிலாவுக்கு வேலை கிடச்சிருக்கு. இப்போது அவங்க இந்த ஜாப் பண்ணிட்டு இருக்கிறது, நிலாவுக்கு ஆக்சுவலாக என்ன நடக்குதுங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்களா, சேஃபாக தான் இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுன்னு எல்லாமே போயிட்டுருக்கு.
இப்போ இங்கே நடந்த விஷயம் எல்லாமே ராகவ் மூலமாக மனோகருக்கு தெரியுது. ஆனால் ராகவ் மனோகர் கிட்ட லிங்க்ல இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்மளை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் அங்கே போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் கூட நிலா கெஸ் பண்ணவே இல்லைங்கிறது தான். இப்போது மனோகர் பார்த்தீங்கன்னா, ஓகே ராகவ், நீங்கள் நிலாவை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி அவள் மனசில் நீங்கள் நுழைஞ்சிடுங்க. நிலா மனசில் இடம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒன்ஸ் இடம் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் அவள் உங்களை விட்டு கொடுக்கவே மாட்டா. அந்த இடத்த மட்டும் நீங்கள் பிடிக்கணும், அதுக்கப்புறமா தானாகவே இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கிள், நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நிலாவை ஃபோட்டோவில் காமிச்சப்போவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பழகும்போது தான் தெரியுது நிலா எவ்வளோ சாஃப்ட்னு, ரொம்ப ரொம்ப பியூர் ஹார்ட் அவங்க, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சரி, ஆனால் இந்த விஷயம் நிலாவுக்கு தெரிய வேண்டாமே அப்படின்னு நீங்களே சொல்ல சொன்னாலும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இவ்வளோ இஷ்யூஸ் நடந்திருக்கு, அந்த சோழனுக்கும் நிலாவுக்கும் கூட டிவோர்ஸ் ஆக போகுதாமா, அதையுமே நான் நல்லா விசாரிச்சு வச்சுட்டேன் அப்படின்னு. கன்ஃபார்மாக தெரியுமா நிலா அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் இல்லை இந்த விஷயத்தில் அப்படின்னு, அதுக்கு எனக்கு சிரமமாக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. இல்லை அங்கிள், அவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ண போகிறாங்க, நல்லா தெரிஞ்சிருச்சு. நான் இப்போ கூட சோழனை பற்றி கேட்டேன், ஒன் சைடாக லவ் பண்ணுறாரா, நிஜமாவே அது உங்கள் ரிலேட்டிவ் விடா அப்படின்லாம். ஆனால் நிலா வந்து என்கிட்ட பொய் தான் சொல்கிறாங்க. ஏன்னா சோழன் லவ் பண்ணுறாரா அப்படின்னு கேட்டால் கூட இல்லைன்னு தான் சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த பரதேசி அவளை லவ் பண்ணுறான் அப்படின்னு தெரியும், பார்க்கும்போது பேசும்போதே தெரியுது. அவங்க ஃபேமிலி கூட ரொம்ப அவ்வளோ சூப்பர்லாம் கிடையாது அங்கிள். ஆனால் ஃபஸ்ட்டு பிரதர் இருக்கார்ல, அவர் மட்டும் நிலா கிட்ட ரொம்ப கைண்டாக இருக்கார் போல போல இருக்குது. அது மட்டும் நல்லாவே தெரிஞ்சது நான் போனப்போ அப்படின்னு. நீங்கள் எல்லார் கூடவும் நல்லா பழகுங்க, நிலாவுக்கு ஏற்ற ஜோடி நீங்கள் தான் அப்படின்னு நிலா நினைக்கணும். அதுக்கப்புறமா எல்லா உண்மையும் சொன்னீங்கன்னா அவள் கண்டிப்பாக என்னையும் மன்னிச்சிடுவா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம். அந்த சோழன் அந்த குடும்பம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி நான் இருக்கேன்னு நிலாவுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவள் சம்மதிக்கவே மாட்டா இந்த கல்யாணத்துக்கு கூட அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க பேசிக்கிட்டு இருந்தது நிலாவுக்கு தெரியாதுன்னு மனோ நம்ம மனோகரும் நினைக்கிறாரு, ப்ளஸ் நம்ம ராகவும் நினைக்கிறாங்க. ஏதோ மறுபடியும் பேசுறதுக்காக ஏதோ சொல்றதுக்காக நிலா உள்ளே வரும்போது தான் அவங்க பேசிட்டு இருந்தது எல்லாத்தையும் ஓட்டு கேட்டுட்டாங்க. ஆனால் ராகவ் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி நிலா வெளியே கிளம்பி போயிட்டாங்க. அவ்வளோ கோவம் வருது, இந்த ஆஃபீஸ் வேண்டான்னு நம்ம போயிட்டோம்னா கண்டிப்பாக தப்பாக போயிடும், சிக்ஸ் மந்த் ஆகுது இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம் தெரியாத மாதிரி அப்படின்னு யோசிச்சுட்டு கிளம்பி போகிறாங்க. ராகவ், எனக்கு இன்னைக்கு ஒரு டூ ஹவர்ஸ் பெர்மிஷன் கிடைக்குமா அப்படின்னு. ஓஎஸ் தாராளமா அப்படின்றாங்க. இல்லை நேற்று தான் லீவ் எடுத்துட்டேன், இன்னைக்கு டூ ஹவர்ஸ் பெர்மிஷன்னா ஓகேவா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. நான் வேணா ட்ராப் பண்ணவான்னு வேற கேட்குறாரு. ஸோ இந்த ஓவர் பர்ஃபார்மன்ஸ் தான் நிலாவுக்கு டவுட் வந்திருந்திருக்கணும் இதுக்கு முன்னாடியே. பேசினதெல்லாம் காதில் வாங்கினதுக்கு அப்புறம் தான் ஞாபகமே வர ஆரம்பிச்சிருச்சுங்கிறது. இப்போது நிலா வந்து மெரிட்டல் ஸ்டேட்டஸில் சிங்கிள்னு கொடுத்துருந்தாங்க. இப்போது இதை வந்து உண்மையை சொல்லிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க ஃபஸ்ட்டு திவ்யா கிட்ட தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்க மூலமாக ஸ்ப்ரெட் ஆகட்டும் அப்படிங்கிறது தான் அவங்களோட பிளானே.
திவ்யா, நீங்கள் இவ்வளவு நாளாக நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம், சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லாமல் போயிட்டேன், அதனால இன்னைக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சோழன் வந்து என்னோட ரிலேட்டிவ்னு தானே நினச்சிட்டு இருக்கீங்க, ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்றாங்க. நிஜமாவா அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. எதுக்கு இவ்வளோ ஷாக்கு? நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எங்கள் அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை சோழனை, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லவே இல்லை, நாங்கள் பாட்டுக்கு வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டோம், அவர் எங்கள் வீட்டுக்கு டிரைவராக தான் வந்தார் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. ஓ, இதுக்காக தான் மறைச்சிருந்தீங்களா எல்லாத்தையும் அப்படின்னு. ஆமாம், இது ஆஃபீஸில் யாருக்கும் தெரியாது, ஆனால் ஸ்டேட்டஸில் வந்து நான் மெரிட்டல் ஸ்டேட்டஸில் சிங்கிள்னு கொடுத்துருக்கேன், ஸோ இது எதுவும் இஷ்யூ ஆகாதா, அதுக்காக தானே இதை பற்றி உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ராகவ் தானே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, எனக்கு நீ தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சோழன் ரொம்ப ஸ்வீட் பர்சன் தான், உன்னோட செலெக்ஷன் ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க திவ்யாவுமே. அதுக்கப்புறம் நிலாவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே சோழன் நிலாவுக்காக பண்ணின எல்லா விஷயங்களும், அதாவது இவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போதே மனோகர் பிரிக்கணும் அப்படின்னும் வேற ஒரு மாப்பிள்ளையை நிலாவுக்காக ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவரை வந்து இதான் என்னென்னமோ எங்கேயோ இருந்துக்கிட்டு இங்கே நிலாவை ஆட்டி படிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னும் போது, ஒருவேளை சோழன் மட்டும் நிலாவை கல்யாணம் பண்ணுற முடிவுக்கு வரலை அப்படின்னா கண்டிப்பாக நிலா ஆசைப்பட்ட மாதிரி சென்னைக்கே வர முடிஞ்சிருக்காதுங்கிறது தான் உண்மை. இதை வந்து நிலா ரொம்ப டீப்பாக யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ வீட்டுக்கு போகிறாங்க. பாத்ரூம் வந்து ரெடி ஆயிரும், நாளைக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு மறுபடியும் லீவ் கேட்க முடியாது, நம்ம வேணால் சண்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்குது. இப்போது சண்டே ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு மனோகர் அங்கே மனோகரோட கார் அங்கே வந்து நிற்குது. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இடையில நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. நிலா வந்து அந்த வீட்டில் யார்கிட்டையுமே சொல்லவே இல்லை, சும்மா ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால தான். சோழனை டிவோர்ஸ் பண்ணுற முடிவுலேருந்தே நிலா விலகிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா டிவோர்ஸ் பண்ணாமல் ஒன்றா இருந்தால் மட்டும் என்ன ஆகிட போகுது, நம்ம என்ன சேர்ந்து வாழ்ந்துட போகிறோமா, எப்போ தேவையோ அப்போ வேணால் பண்ணிக்கலாம், இந்த ஃபஸ்ட்டு இந்த ஃபீல்டில் நம்ம பெருசாக அச்சீவ் பண்ணணும், இன்னும் பெரிய ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணணும் அப்படின்லாம் நிலாவுக்கு ஒரு ஆசை. ப்ளஸ் அது வரைக்கும் தெரியாமையே மெயின்டைன் பண்ணிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் மனோகர் வந்ததுனால நிலாவுக்கு அவ்வளோ கோவம். ஃபஸ்ட்டு நல்ல விதமாக பேசுகிற மாதிரியே பேசுகிறாங்க. என் வீட்டு ஆளுங்க எனக்கு தோ என் புருஷன், புருஷனோட அண்ணன் தம்பிங்கெல்லாம் சேர்ந்து உள்ளே இருக்கிற ரெஸ்ட் ரூம் வந்து எனக்கு வசதியாக இல்லைன்னு சொல்லி தோ இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பாத்ரூம் கட்டியிருக்காங்கன்னு சொல்லி அவ்வளோ பெருமையாக பேசி மனோகரை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தனியாக பேசுகிறதா கூப்பிடுறாரு. இல்லை சோழனும் வரட்டும் அப்படின்னு கூட்டிகிட்டு வராங்க. சோழன் முன்னாடியே அவர் கேட்குறாரு, ராகவ் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னாப்ல அப்படின்னு மனோகர் கேட்குறாரு. ராகவ உங்களுக்கு எப்படி தெரியும்ன்ட்டு. நிலா போதும், உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. ஓ தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா என்ன நடக்குதுங்க அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஒரு நிமிஷம் சோழன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, எனக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கேட்டேன்னா இவர் தான் என்னோட ஹஸ்பண்ட், உங்களுக்கு நிறைய டைம் சொல்லிட்டேன்ல அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்கும்போது சோழனுக்கு அப்படியே குளு குளுன்னு இருக்கு. இங்கே பாருங்கப்பா, நாங்கள் டிவோர்ஸ் பண்ணுறதா தான் இருந்தோம், ஆனால் சோழனா எனக்கு அப்போ புரியலை, இப்போது நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், சோழன் தான் என்னோட லைஃப்னு நான் முடிவே பண்ணிட்டேன். சோழனும் நானும் டிவோர்ஸ்லாம் பண்ண போகிறதில்ல, டிவோர்ஸை நாங்கள் கேன்சல் பண்ண போகிறோம், அடுத்த இயரிங்கில் எங்களுக்கு டிவோர்ஸ் வேண்டான்னு நாங்கள் ரெண்டு பேருமே சொல்லிடுவோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறோம், நீங்கள் நினைக்கிற எதுவுமே நடக்க போகிறதில்ல, தயவு செஞ்சு ராகவ் கிட்ட சொல்லிடுங்க, இல்லாட்டினா நான் சொல்லிட்டு அந்த கம்பெனியை விட்டு வெளியே வர வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோகர் வந்து பொறுமையாக பேசி தனியாக பேசணும் வா ப்ளீஸ் அப்படின்னு கையை பிடிச்சி கூப்பிட்டா, நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க, உங்களை பார்த்தாலே அருவருப்பாக இருக்குது அப்படின்னு மனோகர் அவமானப்படுத்துகிறாங்க. அவருமே ஒரு மாதிரி வருத்தமாக கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் தான் சோழன் கேட்குறாரு, என்னாச்சு நிலா, நீங்கள் உங்கள் அப்பா கிட்ட சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்ட்டு. நம்ம என்ன டிவோர்ஸ் பண்ணியே ஆகணும்னு யாரும் நம்ம கிட்ட கட்டாயப்படுத்தலைல்ல, எனக்கு ஒரு அட்ரஸ் வேணும், அது இந்த வீடு தான், உங்கள் ஒய்ஃபாக தான் நான் இருந்தாகணும்ல, பரவாயில்ல இருக்கட்டும், ஒரு வேளை என் மனசில் நீங்கள் எப்போவாவது இடம் பிடிச்சிங்க அப்படின்னா அப்போ நம்ம சேர்ந்து வாழ்ந்துக்கலாம், அது வரைக்கும் நம்ம இப்படியே இருப்போம், அதில் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்ட்டு. சேச்சே அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு. அப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு தலையாட்டிட்டு போயிடுறாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, ஏதோ ராகவ் கிட்ட சொல்லிருங்க, நான் சொன்னால் தப்பாக போயிடும், ஏதோ சொன்னீங்களே அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து நான் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்கிறேன், இப்போதைக்கு அதை பற்றி எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே பிரச்சனை இல்லை அப்படின்றாரு சோழன். நிலா வந்து சோழனை டிவோர்ஸ் பண்ண வேண்டாம் இப்போதைக்குன்னு சொன்னதே அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதை அப்படி கொண்டாட ஆரம்பிச்சிடுறாரு. இது வந்து பாத்ரூம் ஓப்பன் கட் ஓப்பன் பண்ணுறதுக்கான செலிப்ரேஷன் கிடையாது, இது வந்து நிலா தன்னோட காதலுக்கு சின்னதாக ஒரு லைட் காமிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, ஒரு பச்சை கொடி காமிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரமே நிலா சோழன் கிட்ட தன்னோட காதலை சொல்லுவாங்க அப்படின்றது தான் எதிர்பார்க்கப்படுது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. Thank you.